எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமது ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, உலக பிரகாரமான வாழ்க்கையிலும் சரி, தடைகள் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஏதாவது ஒரு விதத்துல தடைகள் நமது வாழ்க்கையில காணப்படும். நாம் முன்னேறி செல்லுவதற்கு தடைகள் இருக்கலாம். நாம் நன்மையை சுதந்திரித்துக் கொள்வதற்கு தடைகள் இருக்கலாம். நாம் சமாதானமாய் வாழ்வதற்கு தடைகள் இருக்கலாம். ஆனால் இந்த தடைகளை எல்லாம் நீக்கக்கூடிய அதிகாரத்தை தேவன் நமது கரத்துல தந்திருக்கிறார். பாருங்கள், யோசுவாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனத்தை பாருங்கள். எரிகோ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தது. ஒருவரும் வெளியே போகவும் இல்லை, ஒருவரும் உள்ளே வரவும் இல்லை. கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, மோசேக்கு பிறகு இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும்படி தேவன் ஏற்படுத்தின இரண்டாவது தலைவன் யோசுவா. இந்த யோசுவாவின் நாட்களிலே தேவன் கொடுத்திருந்த ஒரு அளவற்ற கிருபை என்னன்னா, இதோ நீ உயிரோடு இருக்கும் நாளளவும் ஒருவனும் உனக்கு முன்பு எதிர்த்து நிற்பதில்லை. எவ்வளவு பெரிய கிருபை, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட யோசுவாவுக்கு முன்பு எரிகோ அடைக்கப்பட்டதா இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. இப்போ இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்து கொண்டு யோசுவா கானானுக்கு செல்ல வேண்டும். ஆனா அவர்கள் முன்னேறி செல்ல கூடாதபடிக்கு அங்கே எரிகோ பட்டணம் அடைக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை இந்த யோசுவாவினிடத்துல காணப்பட்ட ஒரு பெரிய கிருபை என்னன்னா, ஒவ்வொரு தடைகளையும் அவர் கடந்து செல்லும் பொழுது கர்த்தரை நோக்கி பார்க்கிறார். கர்த்தர் அவருக்கு ஆலோசனை கொடுக்கிறார். யோர்தான் நதியை கடக்கும்போது பாருங்க, உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியரின் பாதங்கள் யோர்தான்ல படட்டும், அப்படி பட்ட மாத்திரத்துல அதை பின்னிட்டு திரும்பும். அழகான ஒரு ஆலோசனை. அதே போல எரிகோ பட்டணத்துக்கு முன்பு வந்து நிற்கும் பொழுது கர்த்தர் சொல்றாரு, நீங்க அதை என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு நாளும் அந்த பட்டணத்தை ஒரு திருப்பு சுத்திட்டு வாங்க. ஆறு நாள் அப்படி ஒவ்வொரு திருப்பு சுத்திட்டு வந்துட்டு ஏழாவது நாள் ஏழு தரம் சுற்றிட்டு வாங்கன்னு சொல்றாரு. பாருங்க, தேவனுடைய ஆலோசனைக்கு கீழ்ப்படிந்து அந்த யோசுவா நடக்கும் பொழுது அந்த எரிகோ பட்டணம் அவர்களுக்கு முன்பு இடிந்து விழுந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அடைக்கப்பட்ட வாசல் திறக்கிறது, தடைகள் உடைகிறது, அவர்கள் முன்னேறி சொல்லுவதற்கு வாசல் திறக்கப்படுகிறது. ஏன்னா ஆண்டவர் அழகா சொல்றாங்க, இந்த எரிகோ பட்டணத்துல இருக்கிற யுத்த புருஷரையும் எரிகோ பட்டணத்தையும் அதில் இருக்கிற ஜனங்களையும் நான் உன் கையிலே ஒப்பு கொடுத்தேன். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அதே போல இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற நல்ல வார்த்தை, மகனே, சில தடைகளை கடந்து போக முடியாம இருக்கியா? சில போராட்டங்கள் வந்து உன்னை மேற்கொண்டு அமுக்குதா? நீ கலங்காத. உன் வாழ்க்கையில போராடுகிற போராட்டங்களையும் தடைகளையும் உன் கையில நான் ஒப்பு கொடுத்திருக்கிறேன்னு சொல்றார்.
உன் கையில நான் அந்த கிருபையை அதிகாரத்தை தந்துட்டேன்னு சொல்றார். ஆகவே விசுவாசத்துல நீங்க ஜெபம் பண்ணி விசுவாசத்துல அந்த தடைகளை அகற்றி போடுங்க. நீங்க முன்னேறி செல்லவும் நன்மைகளை சுதந்திரிக்கவும் கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்பார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல காலை வேளையில உமது பிள்ளைகளுக்கு கர்த்தர் தருகிற அருமையான வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படி உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலிருந்து உமது பிள்ளைகளின் வாழ்க்கையில காணப்படுகிற தடைகள் மாறட்டும். இந்த நாளிலிருந்து உமது பிள்ளைகளுக்கு முன்பு அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கட்டும். இந்த நாளிலிருந்து உமது பிள்ளைகள் முன்னேறி செல்லக்கூடாதபடிக்கு தடுத்து நிற்கிற எல்லா தடைக்கற்களையும் இயேசுவின் நாமத்துல நான் உடைத்து கட்டவிழ்த்து ஜெபிக்கிறேன். இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஸ்தோத்தரித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.